ஸோ பார்த்தீங்கன்னா 1:55 போட ஒரு நிமிஷம் கூட ஆக முடியலைங்க சார், ஆயில் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இதை நம்ம மிஷினோட மெயின் அட்வான்டேஜுங்க. ஸோ நீங்கள் போட்ட ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆயில் வர ஸ்டார்ட் ஆயிருது. இது வந்து கடலை எண்ணெய்ங்க. போட்ட ஒரு 2 நிமிஷம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ அவ்வளோதான் சார், நம்ம கண்டினியூஸாக உங்களுக்கு ஆயில் வர ஸ்டார்ட் ஆயிரும் சார். போட்ட ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கடலை அரைக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம் சார். கடலை ஆகட்டும், எள்ளு ஆகட்டும், தேங்காய் ஆகட்டும், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டி உங்களுக்கு வந்து எண்ணெய் எப்படி வருதுன்னு எல்லாமே உங்களுக்கு லைவ் டெமோ இப்போ ரெடி பண்ண காமிக்க போகிறோம். இப்போ இது நம்ம லேட்டஸ்ட்டாக பண்ண marachekku machine. ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 20 கிலோ மிஷின். ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ போடலாம். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் ஒரு பேட்ச் ஆட்டி எடுக்கிற மாதிரி ஒரு மெத்தட் ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு பட்டன் தாங்க. இது அப் அமுத்துனா மேலே போகும், டவுன் அமுத்துனா கீழே வருங்க, அவ்வளோதாங்க. இப்போ அப் பண்ணுறேன். ஸோ உலக்கை நம்ம ஈஸியாக லிஃப்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து marachekku machines, cold press oil extracting machineries manufacture பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து own product, so make in India. So நம்ம ஒன் அண்ட் ஒன்லி marachekku machine தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம லைவாக அந்த மிஷின் வந்து ரன் பண்ணி காமிச்சு, ஸோ இதை ப்ரொடக்ஷன் எப்படி பண்ணுறோம், ஸோ இது ஆயில் எப்படி நம்ம எண்ணெய் ஆட்டணும், அந்த மாதிரி ஃப்ரீயாகவே ட்ரைனிங் தரோம் சார். எதுவுமே சார்ஜஸ் பண்ணுறதில்ல. ஸோ marachekku business எப்படி பண்ணுறது, ஒரு செட்டப் எப்படி இருக்கணும், என்னென்ன கண்டெய்னர்ஸ் தேவைப்படுது, ஸோ எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணணும், எப்படி நம்ம வந்து ஆயிலை வந்து பேக் பண்ணுறது, எல்லாமே இங்கே லைவ் டெமோ காமிச்சிடுறோம் சார். ஃபில்டர் பண்ணாமலே எப்படி நம்ம ஆயிலை தெளி வைக்கிறது, இது மாதிரி பார்த்தீங்கன்னா தெளிவாக வராத ஆயில் வந்து எப்படி நம்ம ஃபில்டர் பண்ணாமலே எப்படி நம்ம நேச்சுரலாக சிமுலேஷன் பண்ணுறது, அந்த மாதிரி 3 டைப் ஆஃப் ஆயிலும் நம்ம இங்கே லைவ் டெமோ பண்ணி காமிச்சிருக்கோம் சார். ஒரு மிஷினை மேனுஃபேக்சர் பண்ணணும், sales பண்ணணும், அதுலேருந்து ப்ராஃபிட் கெயின் பண்ணணும், அந்த மோட்டிவ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்னோட மோட்டிவ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் கொடுத்தோம்னா அவங்க அந்த மிஷின் மூலயமா அவங்க வாழ்வாதாரம் உயரணும். ஸோ நம்ம டிசைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக சார் இருக்கும். போட்ட உடனே ஆயில் வர மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மெத்தடும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் கம்மிங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னோட பேர் வந்து மாசிலன், ஸ்ரீ ரங்கா டெக்னாலஜிஸோட ஓனர். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாஸ்ட் 8 இயர்ஸாக நாங்கள் வந்து marachekku machine பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் செட்டப் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மூணுமே பார்த்தீங்கன்னா இங்கே லைவாக டெமோ காமிச்சு இங்கே வர கஸ்டமர்ஸ் கிட்ட நம்ம எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ்க்காக நம்ம ஓனாக ஒரு மிஷினை வச்சு ஸோ இங்கே லைவ் டெமோ மிஷின் வச்சுருக்கோம் சார். ஸோ இப்போ கஸ்டமர் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் நம்ம லைவாக அந்த மிஷின் வந்து ரன் பண்ணி காமிச்சு, ஸோ இதை ப்ரொடக்ஷன் எப்படி பண்ணுறோம், ஸோ இது ஆயில் எப்படி நம்ம எண்ணெய் ஆட்டணும், அந்த மாதிரி ஃப்ரீயாகவே ட்ரைனிங் தரோம் சார். எதுவுமே சார்ஜஸ் பண்ணுறதில்ல. இப்போ அதர் கஸ்டமர்ஸ் மற்ற கம்பெனியில் மிஷின் வாங்கினா கூட நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தால் ஃப்ரீயாக ட்ரைனிங் எடுத்துக்கலாம் சார். நம்ம எதுவுமே சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ வர கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க ரா மெட்டீரியல் லைவாக போட்டு காமிச்சு, ஸோ இந்த மாதிரி கடலை எண்ணெய், நல்ல தேங்காய் நம்மளே இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி ஸோ கஸ்டமர்ட்ட வந்து லைவ் டெமோ காமிச்சிட்டு இருக்கோம் சார். ஸோ இப்போ அதை செட்டப்காக தான் நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ யாராக இருந்தாலும் நம்ம டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக நம்ம ஆஃபீஸ்க்கு வரலாம். ஸோ நம்ம வந்து ஃப்ரீ ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் சார். ஸோ எந்த கஸ்டமராக இருந்தாலும் நம்ம கம்பெனிக்கு வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து லைவாக டெமோ பார்க்கலாம். நம்ம லைவாக ட்ரையல் காமிக்கிறோம். எந்த டவுட் இருந்தாலும் நம்ம தெளிவாக நம்ம இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம் சார். ஸோ marachekku business எப்படி பண்ணுறது, ஒரு செட்டப் எப்படி இருக்கணும், என்னென்ன கண்டெய்னர்ஸ் தேவைப்படுது, ஸோ எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணணும், எப்படி நம்ம வந்து ஆயிலை வந்து பேக் பண்ணுறது, எல்லாமே இங்கே லைவ் டெமோ காமிச்சிடுறோம் சார்.
ஸோ அந்த மாதிரி பண்ணதை ஃபில்டர் பண்ணாமலே எப்படி நம்ம ஆயில் தெளி வைக்கிறது, இது மாதிரி பார்த்தீங்கன்னா தெளிவாக வர ஆயில் வந்து எப்படி நம்ம ஃபில்டர் பண்ணாமலே எப்படி நம்ம நேச்சுரலாக செடிமெண்டேஷன் பண்ணுறது, அந்த மாதிரி 3 டைப் ஆஃப் ஆயிலும் நம்ம இங்கே லைவ் டெமோ பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம் சார். ஸோ யாராக இருந்தாலும் டேரெக்டாக வாங்க, நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க. நம்ம இங்கேயே எப்படி பேக்கிங் பண்ணுறது, எப்படி ஆயில் பண்ணுறது எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ நாங்கள் ஃப்ரீயாக கால் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை, டைமிங் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண ரெடியாக இருக்கேன் சார். pasumai vivashayam வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் மாசிலன். ஸ்ரீ ரங்கா டெக்னாலஜிஸ் கோயம்புத்தூர் காரமடையில் நம்ம கம்பெனி லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நாங்கள் வந்து marachekku machines, cold press oil extracting machineries manufacture பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து own product, so make in India. So நம்ம one and only marachekku machine தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஸோ நம்ம இங்கே கோயம்புத்தூர் டு ஊட்டி மெயின் ரோட் காரமடையில் நம்ம கம்பெனி லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ் யார் வந்தாலும் காரமடையில் வந்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிட்டு நம்ம கம்பெனியை வந்து காமிச்சிடலாம் சார். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறோம், அதை நம்ம எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், அசம்பிளி பண்ணுறோம் எல்லாமே நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் சார். இப்போ இது நம்ம லேட்டஸ்ட்டாக பண்ண marachekku machine. ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 20 கிலோ மிஷின். ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ போடலாம். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் ஒரு பேட்ச் ஆட்டி எடுக்கிற மாதிரி ஒரு மெத்தட் ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம். போட்ட ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கடலை அரைக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம் சார். கடலை ஆகட்டும், எள்ளாகட்டும், தேங்காய் ஆகட்டும், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டி உங்களுக்கு வந்து எண்ணெய் எப்படி வருதுன்னு எல்லாமே உங்களுக்கு லைவ் டெமோ இப்போ ரெடி பண்ண காமிக்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட மோட்டர் கெப்பாசிட்டி பார்த்துடலாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராம்டன் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். 3 HP 3 phase single phase available இருக்குங்க இந்த மிஷினில். ஸோ உங்களுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ்னா சிங்கிள் ஃபேஸ் ரன் பண்ணிக்கலாம், 3 ஃபேஸ்னா 3 ஃபேஸில் ரன் பண்ணிக்கலாம் மிஷினை. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் அட்வான்டேஜ் ஆஃப் நம்ம மிஷின் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த உலக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலை ஆட்டுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் மிஷின். இதுதான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எடுத்து க்ளீன் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ அந்த மெத்தட் ஈஸியாக பண்ணுறதுக்காக மேலே வந்து க்ளீன் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். இப்போ இந்த க்ரெயின் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த உலகையை லிஃப்ட் பண்ணுறது, நம்ம எடுத்து உள்ளே போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அதை யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு பட்டன் தாங்க. இது அப் அமுத்துனா மேலே போகும், டவுன் அமுத்துனா கீழே வருங்க, அவ்வளோதாங்க. இப்போ அப் பண்ணுறேன். ஸோ உலக்கையை நம்ம ஈஸியாக லிஃப்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இறக்கிடலாங்க உலக்கையை. ஸோ நம்ம லேடிஸாகட்டும் யாராக இருந்தாலும் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த க்ரெயின் சிஸ்டம் மூலியமாக நம்ம உலக்கையை ஈஸியாக லிஃப்ட் பண்ணி உள்ளே போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரிக் க்ரெயின் மூலியமாக பார்த்தீங்கன்னா சார் நம்ம ஈஸியாக நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம் மிஷினை. இப்போ உலக்கையை நம்ம உள்ளே கொண்டு வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை ட்ரையல் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ட்ரையல் பார்க்க உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
எத்தனை வருஷம் சார் பண்ணுறீங்க இந்த பிஸ்னஸ்?
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸாக நான் பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம அப்பாவும் நம்ம பார்ட்னர் சேர்ந்து ஆரம்பிச்ச கம்பெனிங்க. அப்பா பேர் சிவகுமார், பார்ட்னர் பேர் கிருஷ்ணசாமி. ஸோ இப்போ 2 பேர் தான் வந்து மெயினாக அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுங்க சார். இப்போ நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் ஐடியா இருக்கும்போது ஸோ அப்பா என்ன சொன்னார்னா, நம்ம ஓன் பிஸ்னஸ் இருக்குது, நீ ட்ரை பண்ணுன்னு சொன்னார். ஸோ நம்பிக்கையில் இறங்கினேன். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன் சார். இப்போ ஒரு பாஸ்ட் ஒரு 1 இயராக நான் தான் டேக் ஓவர் பண்ணியிருக்கேன் கம்பெனியை. இப்போ 1 இயராக வந்து பார்த்தீங்கன்னா சார், புது புது மாடல் ரெடி பண்ணி புதுசு புதுசாக நான் கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம் சார். முடிஞ்ச அளவுக்கு ஆயில் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டான வேலை. ஒரு கடலையிலேருந்து நம்ம எண்ணெய் எடுக்க வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அது எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இப்போ நம்ம மிஷினை போட்டுட்டு நம்ம ரிலாக்ஸ் ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்துக்கலாம். அந்த கடைசியாக அந்த புண்ணா தோன்றது மட்டும் தான் சார் லேபர் ஒர்க்காக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஈஸியாக பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கு சொன்னீங்க?
சார் 8 இயர்ஸாக பண்ணியிருக்கோம் சார். ஆக்சுவலி இந்த கம்பெனி ஆரம்பிச்சு 2006லிங்க. இப்போ நான் வந்து ஒரு 8 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரி மேனுஃபேக்சராக பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ மேனுஃபேக்சராக ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 இயர்ஸ் 8 இயர்ஸாக நான் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரி, ஓகே. எல்லாரும் marachekku machine பண்ணுறாங்க.
ஆமாங்க சார்.
மற்றவங்க பண்ணுறது நீங்கள் பண்ணுறது என்ன சார் வித்தியாசம்?
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சார், எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ்ல பண்ணிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் மிஷின்ஸ் எல்லாமே ஒரு மிஷினை மேனுஃபேக்சர் பண்ணணும், sales பண்ணணும், அதுலேருந்து ப்ராஃபிட் கெயின் பண்ணணும், அந்த மோட்டிவ்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்னோட மோட்டிவ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் கொடுத்தோம்னா அவங்க அந்த மிஷின் மூலயமா அவங்க வாழ்வாதாரம் உயரணும். ஸோ நம்ம டிசைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக சார் இருக்கும். போட்ட உடனே ஆயில் வர மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மெத்தடும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் கம்மிங்க. மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மி சார். நம்ம மிஷினில் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 to 10,000 rupees தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் மிஷின் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா. க்ரீஸு உலக்க எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000க்குள்ள தான் நம்ம மிஷின் மெயின்டெனன்ஸ் செலவு இருக்குது சார். மெக்கானிக்கல் பார்த்து பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே அடிக்கடி மாத்திரமா எந்த பார்ட்ஸும் வராதுங்க. மோட்டர் ஓடிட்டு இருக்கும், பெல்ட் எல்லாம் லாங் லைஃப் இருக்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ண மெக்கானிசம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நியர்பை மெக்கானிக் யாரும் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி காம்ப்ளிகேட்டடாக எதுவுமே இருக்காதுங்க. ஃபுல்லாகவே விசிபிளாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாவே எல்லாமே தெரியும். ஸோ உங்களுக்கு மோட்டர்லேருந்து எல்லாமே விசிபிளாக தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாகவே எல்லாம் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டெக்னீஷியன் தான் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை சார். இப்போ மோட்ரு இதான் மோட்ரு, பெல்ட்டு இப்போ உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். எல்லாமே சேஃப்டி கார்டோட தான் இருக்குங்க. சேஃப்டி இல்லாமல் இல்லை, எல்லாமே சேஃப்டி கார்டோட போட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சாரி ஏதாச்சும் உங்களுக்கு லேடிஸ் ஆப்ரேட் பண்ண சாரி எதுவும் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி சேஃப்டி கார்டோட பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பேக் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக சேஃப்டி கார்டு வந்துடும் சார். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கார்டு கொடுத்துருக்கோம். கீழே வந்து கிரவுண்ட் பீரியட் கொடுத்துருக்கோம். ஸோ க்ரீசிங் மட்டும் பண்ணால் போதுங்க மிஷினுக்கு. அதிகமாக செலவு வைக்காத மாதிரி பண்ணியிருக்கோம் சார் மிஷினை. நீங்கள் வாங்கி போட்டு மிஷினை பற்றி மறந்துடலாங்க சார். ப்ரொடக்ஷன் தான் நீங்கள் மெயின் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். மிஷினை வாங்கி போட்டுனா கண்ணை மட்டும் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணலாம் சார் இந்த மிஷினில். அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஹெவியாக தான் பண்ணியிருக்கோம். ஃப்ரேம்லேருந்து மெயின் சாஃப்ட்லேருந்து மிஷின் ஃபுல்லாகவே ஹெவியாக பண்ணியிருக்கோம் சார். கிட்டத்தட்ட 800 கிலோ வருதுங்க மிஷின் வெயிட்டு. ஃபுல்லாகவே ஃப்ரேமில் பண்ணால உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா இருக்குங்க. ஒரு 10 வருஷம் ஆனாலும் மிஷின் நல்லா ஓடுங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் சார் மிஷின்.
உங்களோட இந்த மிஷின் எந்தெந்த இடத்துக்கு சார் தேவைப்படும்?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், மெயினாக நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இல்லை எனக்கு வந்து ஒரு விவசாயம் பண்ணுறாங்கன்னா ஒரு இடம் இருக்குது, எனக்கு ஒரு காலி இடம் இருக்குது, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து marachekku ரெக்கமெண்ட் பண்ணுறோம் சார். ஏன்னா இப்போ டே பை டே வந்து அவேர்னஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்க marachekku பொறுத்து. ஸோ நம்ம மிஷின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். யார் வேணாலும் பண்ணலாம் சார், எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. ட்ரைனிங் வேணாலும் ட்ரைனிங் கொடுக்குறோம். பட் என்ன ஒரு நாள் 2 நாள் ட்ரைனிங் இருந்தால் போதுங்க. ஸோ அதிகபட்சமாக ஒரு மாதம் 2 மாதம் ட்ரைனிங்லாம் தேவையில்லைங்க. ஒரே நாள் மிஷினை உட்காந்து நம்ம ஃபுல்லாக ரன் பண்ணுறதை பார்த்தாவே போதுங்க. ஈஸியாக அவங்களே கற்றுக்கலாம். இந்த மிஷின் அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ நான் நார்மலாக ஒரு விவசாயியில் ஒரு கிராமத்தில் இருக்க மக்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் ரன் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோங்க. சர்வீஸும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கிராமத்துக்குள்ளே போடுறாங்க.
திடீர்னு மிஷின் ஏதாச்சும் பெரிய விஷயம்லாம் வந்தோன்னா அவங்களால சர்வீஸ் பண்ண முடியாது. அதனால தான் என்ன பண்ணுறோன்னா ரொம்ப சிம்பிளாக க்ரீஸ் எல்லாம் நார்மல் எல்லா பக்கம் கிடைக்குங்க. போல்ட் நட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்பேனர் எல்லா பக்கம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே சிம்பிளாக பண்ணால ஒரு கிராமத்தில் இருக்க மக்கள் கூட வாங்கி வாங்கி போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் சார். இப்போ ஒரு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ் இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த மிஷின் ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
ஓகே சார், இப்போ உங்கள்கிட்ட மிஷின் வாங்கிட்டோம், அது எப்படி சார் அசம்பிள் நாமளே பண்ணோம், நீங்கள் வந்து பண்ணி?
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம மெட்டீரியல் வாங்கி எல்லாம் பண்ணுறோம் சார். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஓன் வெஹிக்கிள் இருக்குது, அதையும் காமிக்கிறோங்க நெக்ஸ்ட்டு. அந்த வெஹிக்கிள் மூலியமாக நம்மளே கொண்டு போய் டெலிவரி பண்ணி ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ண முடியாதனால சில கஸ்டமர்ஸ் மட்டும் ரொம்ப கம்பல் பண்ணி கேட்கறவங்க மட்டும்தான் நான் போயிட்டுருக்கேன். மித்தபடி எல்லாத்துக்கும் இங்கே லைவ் டெமோ காமிச்சிடும் சார். இப்போ மிஷின் நம்மகிட்ட அட்வான்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்மகிட்ட டெலிவரி எடுக்கும்போது ட்ரையல் காமிக்க சொல்லுவாங்க, எப்படி ஓடுது எப்படி செக் பண்ணுறதுக்காக வருவாங்க. இப்போ நாங்கள் இங்கே லைவாக டெமோ காமிச்சு இங்கே நாங்கள் ஓட்டி காமிச்சிட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, ரிமைனிங் பேலன்ஸ் வாங்கிட்டு மிஷின் டிஸ்பேச் பண்ணிடுவோம் சார். இல்லை சப்போஸ் வந்து எங்கள் இடத்துக்கு வந்து பண்ணி தரோம்னாலும் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் சார், நாங்கள் வந்து பண்ணித்தரோம்
சரி ஓகே சார். உங்கள்கிட்ட மிஷின் ஆர்டர் பார்த்தா எத்தனை நாள் சார் கிடைக்கும்?
சார். மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து 1 மந்த் டைம் சார். ஏன்னா நம்ம பேஸ்லேருந்து பண்ணுறோம் சார். ஏன்னா நீங்கள் இங்கே பார்க்கலாம், அடுத்த மிஷின் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த மிஷின் வந்து ஹரியானா போகுதுங்க. இப்போ அடுத்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு, எல்லாமே அசம்பிள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதான் பேஸுங்க. இந்த பேஸ்லேருந்து ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம மிஷினிங் பண்ணி அசம்பிள் பண்ணி ஒவ்வொன்றா பண்ணணுங்க. ஸோ வந்து டைம் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு மாதம் டைம் ஏன் கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம அசம்பிள் பண்ணணும் சார் மிஷினை. இப்போ இது மெயின் ஷாஃப்ட்டு, இந்த ஷாஃப்ட்டுக்கு மேலே தான் வந்து அடுத்த கியர் பாக்ஸ் வரும். அடுத்து நம்ம வந்து எல்லாமே அசம்பிள் பண்ணணும் சார். ஏன்னா கண்டிப்பாக வந்து 1 மந்த் டைம் வேணும் சார் நம்ம ப்ரொடக்ஷனுக்கு. ஸோ அட்வான்ஸ் 50% பண்ணணுங்க. பண்ணதுலேருந்து 1 மந்த் டைம்குள்ளே டெலிவரி பண்ணிடலாம் சார் மிஷினை. உங்களுக்கு மரமும் பார்க்கலாம், நம்ம அடுத்து கரைஞ்சிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உரலுக்கு வர மரம் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த உரல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெரிய மரமாக எடுத்து ஃபுல்லாக கடைஞ்சு ஒரே பீஸில் பண்ணுறோம் சார். நம்ம எதுவுமே ஜாயிண்ட் எதுவுமே பண்ணுறது இல்லைங்க, சிங்கிள் பீஸ் மரம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா இருக்குங்க. நல்லா சேகான மரம் தான் யூஸ் பண்ணுறோம், டார்க்காக இருக்க மரம் தான் யூஸ் பண்ணுறோம். அது உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும் சார். அது மாதிரி ஒவ்வொரு பார்ட்ஸும் நம்ம ரெடி பண்ணி பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக 1 மந்த் டைம் வேணும் சார். ஏன்னா நம்ம எல்லா பார்ட்ஸும் வந்து பார்த்து பார்த்து கொஞ்சம் ஹெவியாக பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம நம்பி வாங்குறாங்க கஸ்டமர், அவங்க அந்த மிஷினை வாழ்வாதாரமாக எடுத்து பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த வந்து லைஃப் லாங் ஒன்றா தான் அவங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் டெவலப் பண்ண முடியும். அடுத்தது மிஷின் நம்மகிட்ட ஆர்டர் பண்ண காரணமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பர்ஃபார்மன்ஸ் இருக்கனால தான் சார்.
இது என்ன மரம் சார்?
சார் இது ஃபுல்லாக வாகை மரம் தான் சார் யூஸ் பண்ணுறோம். உலக்க உரல் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே போய் காட்டிலே ஆகட்டும் இல்லை நம்ம டிம்பர் ஆகட்டும் நம்மளே போய் செக் பண்ணி நம்மளே வாகை மரமாக இல்லையான்னு செக் பண்ணி தான் வாங்குறோம் சார். எல்லாமே நான் சேகாக இருக்க மாதிரி மரம் தான் வாங்குவோம், பிஞ்சு மரம் வாங்க மாட்டோங்க. நல்லா குவாலிட்டியான மரம் தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம் சார்.
இது வாங்க மரத்துல தான் வருமா இல்லை வேறு எந்த மரத்துலையும் வருங்களா?
சார் இல்லை வாகை மரத்தில் மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா மெயின் நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்கிறாங்க சார். பட் ஆனால் மெயின் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம லாரி பாடிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 40 டன் 30 டன் லோடு தாங்குற அளவுக்கு இதோட கெப்பாசிட்டி இருக்குங்க. ஸோ நம்ம marachekku ஏன் மெயினாக யூஸ் பண்ணால் லோடு வந்து அதோட மிஷின் ரன் ஆகும் வந்து ரொம்ப லோட் ஆகுங்க மிஷின். அந்த லோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மரம்லாம் தாங்காதுங்க, கண்டிப்பாக கிராக் ஆகிடும், என்ன பொழந்துரும், மரம் வந்து வெடிச்சிடும். ஸோ இந்த மரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளான மரங்க, ஃபைபரான மரம், ஈஸியாக உடையாது, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் மரம். அதான் மெயின் ரீசன் ஏன் நம்ம வாகை மரம் யூஸ் பண்ண கேட்டிங்கன்னா அந்த லோடு வித்ஸ்டாண்ட் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாகை மரம் மட்டும்தான் இருக்குங்க. மற்ற எந்த மரம் போட்டாலும் கண்டிப்பாக இந்த லோடுக்கு வந்து உடஞ்சிருங்க மரம், கண்டிப்பாக தாங்காதுங்க. நிறைய மெடிக்கல் கண்டென்ட் கண்டிப்பாக இருக்குங்க மிஷின் மரத்தில். பட் மெயின் ரீசன் வந்து இதோட வித்ஸ்டாண்ட் கெப்பாசிட்டி வந்து அதிகங்க வாகை மரம், அதனால தான் யூஸ் பண்ணுறோம் சார்.
சார், இப்போ நீங்கள் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். இப்போ டெல்லியில் ஒருத்தர் தேவைப்படுது மிஷினு, அதே மாதிரி மதுரையில் ஒருத்தருக்கு தேவைப்படுது, அது எப்படி சார் கொடுப்பீங்க?
ஆமாங்க சார். கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிவிகோ கூட நம்ம வந்து பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கோம் சார். ஸோ நம்ம ஆல் ஓவர் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு அவங்களால கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம ஈச் அண்ட் எவ்ரி ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுற கெப்பாசிட்டி வந்து ரெவிகோ மகேந்திரா குரூப்போட லிங்க் பண்ணிடுவோம் சார். ஸோ என்னென்ன மிஷின் நம்ம ரெடி பண்ணுறோமோ எல்லாமே வந்து அவங்களே டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் அவங்களே டோர் டெலிவரி பண்ணிடுறாங்க சார். சப்போஸ் முடியலனா மட்டும் தான் நம்ம வந்து நம்ம ஓனாக போய் பண்ணி கொடுக்குறோம். அது சவுத் இந்தியாக்குள்ளே சார். மேக்ஸிமம் நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்து கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு, இந்த 5 ஸ்டேட்டுக்குள்ளே நான் ட்ராவல் பண்ணி நான் டெலிவரி பண்ணுறேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ராவல் பண்ணுறேன். சப்போஸ் என்னால் முடியலனா மட்டும் இந்த ரெவிகோல போடுறேன், இல்லைனா அதான் லாரி டிரான்ஸ்போர்ட்டில் சார். எல்லாமே டோர் டெலிவரி தான் சார். நம்ம எங்கேயும் போய் அலைய வேண்டியதில்லை. நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் போட்டோம்னா அவங்களே வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க சார். முடிஞ்ச அளவுக்கு நான் டோர் டெலிவரி தான் சார் பண்ணி. சார் நம்மகிட்ட அட்வான்ஸ் பே பண்ணிட்டா போதும் சார். நம்ம டிரான்ஸ்போர்ட்லேருந்து நம்மளே டேக் அவுட் பண்ணிப்போம் சார். நம்மளே சேஃபாக டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் சார். ஸோ நம்ம கஸ்டமர் வந்து ரொம்ப சஃபர் பண்ண வைக்கிறது இல்லை. நம்மகிட்ட அட்வான்ஸ் பே பண்ணிட்டா போதும் சார், நம்மளே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் சார் நம்ம டிரான்ஸ்போர்ட் மூலியமா.
சரி, ஓகே சார். இப்போ இந்த 8 வருஷமாக பண்ணிட்டு இருக்கன்றீங்க, உங்ககிட்ட வாங்கி போய் யூஸ் பண்ண கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படி சார் இருக்குது?
ஆமாங்க சார். சார் நம்ம கஸ்டமர் ஃபீட்பேக்ஸ் பார்த்தீங்கன்னா சார் முடிஞ்ச அளவுக்கு மெக்கானிக்கல் பார்ட்ஸ் எந்த பிரச்சனையும் வந்து இல்லை சார். ஏன்னா சின்ன சின்ன ட்ராபேக்ஸ் இருக்கும். நான் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை கலையாக போடுறாங்க, சில டைம் ஆயில் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க, சில டைம் அந்த ஹோல்ஸ் அடைச்சிக்குது. இது இப்போ அந்த மாதிரி எல்லாம் இஷ்யூ இருக்கனால இப்போ அந்த மாடல் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணது அந்த ரோட்டரி டைப் மாடல் சார். இப்போ நான் இப்போ லாஸ்ட்டாக பண்ண டிசைனில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா இஷ்யூவும் சால்வ் பண்ணி இப்போ ரொம்ப ஈஸியாக எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமோ அந்த மாதிரி டிசைன் தான் இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன் சார். இப்போ முழுக்க முழுக்க மரச்செக்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருப்போம், அதில் புண்ணா கடைச்சிக்கும், ஆயில் வராது. இப்போ அந்த மாதிரிலாம் ஃபேஸ் இஷ்யூஸ் சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்ததுங்க. ஏன்னா கல்லை வந்து எல்லாருமே காஞ்ச கல்லை யூஸ் பண்ணுறது, சில டைம் பச்சை கல்லையே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் அடைச்சிக்கும், ஆயில் கம்மியாக வருது. இப்போ அந்த மாதிரி எல்லாம் இஷ்யூ சால்வ் பண்ணுறதுக்காக இப்போ நான் வந்து என்னோட லேட்டஸ்ட் ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம் சார். இப்போ இந்த மிஷினில் எல்லாமே நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோம் சார். இது வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் கல்லை போட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து 100% ஆயில் உங்களுக்கு கிடைச்சிடும் சார். இப்போ நம்ம நெக்ஸ்ட் உங்களுக்கு லைவ் டெமோ காமிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் கலக்கா போட்டு எப்படி ஆயில் வருது, எப்படி எண்ணெய் எடுக்கிறோம் எல்லாமே உங்களுக்கு லைவாக காமிச்சிடலாம் சார். நெக்ஸ்ட் இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினை லைவாக நம்ம வந்து ட்ரம்மை பார்க்க போகிறோங்க. ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடலை இருக்குங்க. கிட்டத்தட்ட 18 கிலோ கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதிகபட்சம் வந்து 10 கிலோ 20 கிலோக்கு போடலாங்க. குறைஞ்சபட்சம் 10 கிலோக்கு போட நம்ம மிஷின் ஆட்டலாம் சார். இப்போ நான் 18 கிலோ கொண்டு வந்திருக்காங்க கடலை. ஸோ இது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். இப்போது ஸோ இப்போ கடலைப்பருப்பு போட்டு நீங்கள் டைமிங்கும் நோட் பண்ணிக்கலாங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:55 ஆச்சுங்க. ஸோ நம்ம வந்து கடலக்காய் போட்டு ஒரு 3/4 லிட்டர் தண்ணிங்க. அது கடலக்காயோட ஈரப்பதம் பொறுத்து 1:55ங்க டைம் இப்போது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 3/4 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது சார், உங்களுக்கு ஆயில் வர ஸ்டார்ட் ஆயிரும் சார். 5 மினிட்ஸ் உங்களுக்கு ஆயில் ஸ்டார்ட் ஆயிருங்க.
ஸோ மிஷினோட ஒரு நாய்ஸ் இவ்வளோ தான் சார் இருக்கும். ரொம்ப ஸ்மூத்தாக ரன் ஆகுங்க. உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்காது, சவுண்ட் இருக்காது. உங்களுக்கு நியர்பை கடை எங்கே நீங்கள் ஒரு மெயின் ஏரியாவில் போடுறீங்க, பக்கத்தில் நிறைய கடை இருக்குன்னா கூட உங்களுக்கு அந்த சவுண்ட் இருக்காதுங்க. ஈஸியாக ரன் பண்ணலாம் மிஷினை. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சிட்டி சென்டரில் நீங்கள் ஒரு மிஷினை போடணும், உங்களுக்கு ஆயில் ப்ரொடக்ஷன் பண்ணால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சவுண்ட் அதிகமாக வரும், ஆனால் மிஷினை எப்படி அலோவ் பண்ணுவாங்க கேட்பீங்க. பட் நம்ம மிஷினோட நாய்ஸ் இவ்வளோ தான் சார் இருக்கும். உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்காது, சவுண்ட் இருக்காது, ஸ்மூத்தாக ரன் ஆகுங்க. ஸோ நீங்கள் ஒரு மெயின் சிட்டியில் கூட போட்டால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரன் பண்ணலாம் சார் நம்ம மிஷின். அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபவுண்டேஷன் கூட தேவையில்லை. மிஷின் கிட்ட பார்த்தீங்கன்னா 800 கிலோ வெயிட்டுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அரைக்கும் போது கூட அந்த ஸ்மெல் உங்களுக்கு அந்த அரோமா கிடைக்குது சார். ஒரிஜினல் ஸ்மெல் அப்படியே அந்த ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும்.
ஆமாம், ஸ்மெல் அடிக்குது.
ஸோ மெயினாக மரச்செக்கில் ஏன் ரன் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒரிஜினல் கலர் அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும் சார். இப்போ இரும்பு செக்கில் ஆடும்போது என்ன சூடாகுது, இப்போ அதோட டென்சிட்டி கம்மியாகும், அதோட வந்து தண்ணிமாக ஆயிரும் சார். அந்த கலர் ஒரிஜினல் கலர் கிடைக்காது, அந்த ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்காது. பட் நான் மரச்செக்கில் பண்ணும்போது ஃபுல் நியூட்ரிஷன் அப்படியே கிடைக்கும் சார் நம்மளுக்கு. அது புண்ணாக்கு நல்ல ரேட்டுக்கு போகுதுங்க. கிட்டத்தட்ட 60 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் புண்ணாக்கு. மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கு ரேட்டு ஜாஸ்தி, நம்ம ஆயிலோட ரேட்டும் ஜாஸ்தி சார். ஏன் நம்ம மரச்செக்க சஜஸ்ட் பண்ணுறோன்னா எண்ணெய் வந்து சூடாகாது சார். மெயின் ரீசன் அதாங்க. நம்ம இரும்புல ஆட்டும் போது எண்ணெய் சூடாயிரும், அதோட தன்மை ஃபுல்லாக இழந்துரும். மரச்செக்கில் ஆடும்போது அந்த தன்மை ஃபுல்லாக அப்படியே நம்ம ஒரிஜினாலிட்டி அப்படியே கிடைக்கும் சார். இப்போ மாட்டு என்ன பண்ணுறோமோ அதே கான்செப்டே இப்போ மோட்டர் மூலியமா ரன் பண்ணுறோம் சார். அவ்வளோதான் சார் டிஃப்ரென்ஸ். பட் அரைக்கிற மெக்கானிசம் எல்லாமே சேம் அதே தாங்க. ஸோ கீழே நீங்கள் பார்க்கலாம், கீழே பார்க்கலாம் சார். ஸோ பார்த்தீங்கன்னா 1:55 போட ஒரு நிமிஷம் கூட ஆக முடியலைங்க சார், ஆயில் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இதை நம்ம மிஷினோட மெயின் அட்வான்டேஜுங்க. ஸோ நீங்கள் போட்ட ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆயில் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து கடலை நீங்கள் போட்ட ஒரு 2 நிமிஷம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ அவ்வளோதான் சார், நம்ம கண்டினியூஸாக உங்களுக்கு ஆயில் வர ஸ்டார்ட் ஆயிரும் சார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஃபுல் பேட்ச் கம்ப்ளீட் பண்ணிடலாம் நம்ம மிஷின்லிங்க. நீங்கள் லைவாக பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோ எதுவும் எடிட் பண்ணலைங்க, போட்டோம் கீழே ஆயில் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான் சார். இப்போ யாரும் அந்த லேடிஸாக கூட ரொம்ப ஈஸியாக ரன் பண்ணிடலாம் சார். கடலக்காய் போடுறோம், தண்ணி தெளிக்கிறோம், தண்ணி வந்து பதமாக தெளிக்கணுங்க. அது மட்டும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். தண்ணி எவ்வளோ தெளிக்கணும்னு தெரிஞ்சிட்டோம்னாவே போதுங்க, ஆயில் ஈஸியாக எடுத்துடலாம் சார். ஒரு மாதம் நம்ம மிஷின் ரன் பண்ணாவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருங்க. மிஷின் எப்படி ரன் பண்ணுறது, எப்படி நம்ம தண்ணி தெளிக்க எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிரும். ஒரு கடலக்காவோட மாய்ச்சர் மீட்டர் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா போதும் சார். எவ்வளோ மாய்ச்சர் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற தண்ணி தெளிச்சா போதும் சார், ஈஸியாக ஆயில் எடுத்துடலாம் சார். ஜல்லடை ஏன் வைக்கிறோம்னு கேட்டீங்கன்னா சார், இந்த வர கசடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செட்டில் ஆயிரும். நம்ம திரும்பி எடுத்து உள்ளே போட்டு ஆட்டிடுவோம் சார். இப்போ ஆயில் வருதுங்க, ஆயிலோட சேர்ந்து கசடும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். அந்த கசடெல்லாம் திரும்பி எடுத்து உள்ளே போட்டு ஆட்டிடுவோம் சார் மிஷினில்.
ஒரு ரெண்டு வாட்டி ஆட்டலாங்களா?
இல்லைங்க சார், அந்த கசடு மட்டும் அந்த கீழே ஆயில் ஃபுல்லாக கீழே இறங்கிருங்க.
கசடு மட்டும். ஓகே.
நம்ம இந்த பாத்திரத்துக்குள்ளே இறங்கிரும். இந்த கசடு மட்டும் இதில் கரெக்ட் ஆகும். ஜல்லடையில் இருக்க ஆயில் கசடு திரும்பி உள்ள போட்டு ஆட்டிடுவோம் சார். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், போட்ட ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புண்ணாக்கு ஸ்டேஜ் ஆயிடுச்சு சார். உள்ளே இருக்க பார்த்தீங்கன்னா கடலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி புண்ணாக்கு ஆயிடுச்சுங்க. இப்போ என்ன ஏன் வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து புண்ணாக்காதுன்னு கேட்டிங்கன்னா இமீடியட்டாக வந்து ஆயில் கீழே இறங்கிடும் சார். இப்போ நீங்கள் பார்க்கலாம், கீழே வந்து ஆயிலே இருக்காதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஆயில் வந்து கீழே வந்துட்டே இருக்கும் சார். இப்போ இந்த மெத்தட்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக ப்ரொடக்ஷன் ஈஸியாக முடிஞ்சிருங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஏன் முடிஞ்சுன்னு கேட்டால் இதான் ஒரு மெயின் ரீசன் சார். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஆயில் வரனால கடலை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ட்ரை ஆயிடுதுங்க. ஆனால் ப்ரொடக்ஷன் டைம் வந்து ரொம்ப கம்மி சார் நம்ம மிஷினில். இப்போ ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா யாராச்சும் ஏதாவது முடியல கூட பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் மாற்றி கொடுத்துருலாங்க. இப்போ பழைய மிஷின் ஒருத்தர் வச்சிருக்காரு, இப்போ அவங்களால ப்ரொடக்ஷன் பண்ண முடியலனா கூட நம்ம மிஷின் ஆர்டர் பண்ண தரக்கு ரெடியாக இருக்கும் சார். இப்போ இந்த மாதிரி மிஷின் நம்ம ரெடி பண்ண ரெடியாக இருக்கும்.
இந்த மிஷின் கவர்மெண்ட் சப்சிடி இருக்குங்களா?
ஆமாங்க சார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 35% சப்சிடி தராங்க சார். சிட்டிக்குள்ள இருந்தால் 25% வரைக்கும் தராங்க சார். இப்போ ஒரு அவுட்டர் ஏரியா, ஒரு வில்லேஜ் ஏரியானா ஒரு 35% வரைக்கும் சப்சிடி தராங்க. அதிகபட்சம் வரைக்கும் 30 லட்சம் ரூபாய்க்கு லோன் வாங்கிக்கலாம் சார் நம்ம சப்சிடி மூலியமா. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். ஒரு மிஷின் ஆனால் கூட ஒரு மிஷின் எடுத்துக்கலாம். 10 மிஷின் போனால் 10 மிஷின் கூட எடுத்துக்கலாம் சார் நம்ம சப்சிடி மூலியமா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் கரெக்டாக இஎம்ஐ பே பண்ணோம்னா அந்த சப்சிடி அமௌண்ட் டேரக்டாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் சார். ஸோ இப்போ நம்ம இந்த மிஷின் மெயினாக நம்ம டிசைன் பண்ண காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய மிஷினில் பார்த்தீங்கன்னா புண்ணா கீழே அடைச்சிக்கும் சார். இப்போ வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் ஹோல்ஸில் கொடுத்துருப்போம். இப்போ இதில் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கே அடைக்கலிங்க. இப்போ நம்ம மெயின் அட்வான்டேஜ் இதுதாங்க. போட்ட உடனே ஆயில் வந்துடும், புண்ணா கிடைக்காது. நீங்கள் எவ்வளோ பேட்ச் ஆட்டினாலும் இதே கண்டிஷன்லாம் சார் மிஷின் ஓடிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நான் 10 பேட்ச் ஒரு நாள் ஒரு டைம் ஆட்டினா உலகி நீங்கள் தூக்காமலே ஆட்டலாம். அந்த அளவுக்கு நான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து ரெகுலர் ப்ரொடக்ஷன், மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணணும், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 300 லிட்டர் 4 லிட்டர் ஆயில் ஆட்டினாலும் இந்த மாடல் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. இப்போ ஒரு விவசாயி ஆகட்டும், ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறாலும் ஆகட்டும், ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்னா பெரிய பெரிய மிஷின் தேவைப்படுங்க. பட் ஒரு சின்ன மிஷினில் எப்படி மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுற ஒரு ஐடியா தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இப்போ மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சார் பெரிய பெரிய எக்ஸ்பெலர் மிஷினரிஸ் தேவைப்படுது. ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு. பட் நம்ம இந்த மாதிரி சின்ன காம்பாக்ட் மிஷினில் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம் சார். கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஓட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 400 கிலோ நம்ம ப்ராசஸ் பண்ணலாம். 400 கிலோ கிட்டத்தட்ட 300 கிட்டத்தட்ட 200 லிட்டர் கிட்ட நம்ம ஆயில் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் சார். ஒரு 2 மிஷின் போட்டீங்கன்னா அசால்ட்டாக ஒரு 500 லிட்டர் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும் நம்ம மிஷினில். ஸோ அந்த மாதிரி ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பிளான் பண்ணால் கூட இந்த மாதிரி மிஷின் சூட்டபுளாக இருக்கும் சார். ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அவனுக்கு ஒரு 2 மிஷினில் பண்ணணும்னா கூட நம்ம ஈஸியாக அந்த மிஷினில் பண்ண முடியும் சார். பழைய மாடல் நம்ம ரன் பண்ண ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னா கூட நின்று ஆள் நிற்கணும், தள்ளி விடணும், புண்ணாக்கு அரைச்சதுன்னா குத்தி விட்டு ஆயில் எடுக்கணும். அந்த மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னா ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி சிம்பிளான டிசைனில் பார்த்தீங்கன்னா அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து ஆயில் டெம்பரேச்சர் நீங்கள் ஃபீல் பண்ணலாம் சார். ஸோ ஆயில் டெம்பரேச்சரே இருக்காதுங்க. ஸோ நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப சில்லுன்னு தான் இருக்கும். நீங்கள் கூட ஃபீல் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து ஆயிலோட டெம்பரேச்சரே இருக்காதுங்க, ரொம்ப சில்லுன்னு தான் வரும் ஆயில். இப்போ இரும்பு செக்கில் எண்ணெய் வந்து சூடாயிருங்க. marachekku எண்ணெய் வந்து இந்த ஆயிலோட தன்மை வந்து அப்படியே ஒரிஜினலாக கிடைக்கிறனால தான் இப்போ நம்ம marachekku யூஸ் பண்ணுறோம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா சார் நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1:55 ஸ்டார்ட் பண்ணோங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா சார் இப்போ 2:25 ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நீங்கள் பார்க்கலாம், இந்த கல்லையாக போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அரைச்சி உங்கள் புண்ணாக்கு ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம பொடியாக போட்ட கல்லை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி இப்போ புண்ணாக்கு ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வராது. இப்போ இதுக்கு மேலே சும்மா நம்ம ஐடியலாக ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேஸ்ட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி. ஸோ நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இருந்தாலும் ஒரு பேட்ச் முடிஞ்சிடும் சார். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படி நம்ம புண்ணாக்கு தோன்றது இந்த ஒரு டூல் கொடுத்துருப்போம். இது வந்து கடப்பாறை. இந்த கடப்பாறை மூலியமாக எப்படி நம்ம வந்து புண்ணாக்கு தோன்றது எல்லாமே நம்ம லைவாக காமிக்கலாம் சார்.
இந்த ஈஸியாக இந்த அளவுக்கு மெத்தட் யாரும் பண்ணதில்லை, புண்ணாக்கு எடுக்கிறதுல இல்லைங்களா?
இந்த மெத்தடில் உங்களுக்கு வந்து ட்ரம் வந்து நம்ம அகலமான ட்ரம் சார். ஸோ மிச்சம் உரல்ல சின்ன உரலாக இருக்கும், கையை கூட உள்ள விட்டு நம்ம புண்ணாக்கு போட முடியாது. அந்த அளவுக்கு வந்து கேப் கம்மியாக இருக்கும். நம்ம உரல் பெருசுங்க. ஸோ நம்ம ஈஸியாக நம்ம கையை உள்ள விட்டு எடுத்துக்கலாம் சார்.
இந்த கிடப்பாறை அதுக்காகவே ரெடி பண்ணதுங்களா?
இது வந்து நம்ம மிஷின் கூட டூலாகவே கொடுத்துருவோம் சார். இது புண்ணாக்கு தோன்றக்காகவே நம்ம ரெடி பண்ண கடப்பாருங்க. ஸோ நம்ம நல்லா காஞ்ச பருப்பாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி மரத்தில் ஒட்டாமல் ஈஸியாக தோண்டி எடுத்துடலாம் சார். இப்போ நல்லா பச்சை கலையாக போட்டால் மட்டும்தான் பிசு பிசுன்னு ஒட்டிக்கும், புண்ணாக்கு தோண்ட முடியாது, நிறைய கஷ்டம் வருங்க. நல்லா காஞ்ச பருப்பாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகாக புண்ணாக்கு வெளியே வந்துருங்க. நீங்கள் எந்த கஷ்டம் பட தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 5% மாய்ச்சர் இருந்தால் போதும் சார். அதிகமாக மாய்ச்சர் இருந்தால் மட்டும்தான் மரத்துலேயும் ஒட்டிக்கும், புண்ணா உலக்கையில ஒட்டிக்கும், உரலையும் ஒட்டிக்கும். ஸோ நீங்களே பார்க்கலாம் நம்ம எவ்வளோ ஈஸியாக புண்ணாக்கு தோண்டிகிட்டு இருக்கோன்னு. ஏன்னா marachekku ஓட்டுறவங்க மெயின் எல்லாமே ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு தோண்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. இப்போ நம்ம மிஷினை நீங்கள் பார்க்கலாம், திக்னஸும் ரொம்ப கம்மிங்க. ஒரு 10 திக்னஸாக புண்ணாக்கே இருக்குங்க. நீங்களே லைவாக பார்க்கலாம். இவ்வளோ தான் புண்ணாக்கோட திக்னஸ்ஸுங்க. ஸோ தோன்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சார். கெட்டியாக இருந்தால் உங்களுக்கு தோண்ட முடியாது. ஸோ திக்னஸ் கம்மியாக இருக்கனால ஈஸியாக தோண்டி எடுத்துடலாங்க. ஸோ அவ்வளோதான் சார். இதை கடைசி புண்ணாக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கூட ஆகலைங்க சார். அவ்வளோதான். புண்ணாக்கு நீங்கள் உள்ளே கூட காமிச்சிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது, எவ்வளோ க்ளீனாக எடுத்தாச்சுன்னு பார்த்துக்கலாம் சார். உள்ள அவ்வளோதான் சார். ஃபுல்லாக புண்ணாக்கு க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்த பேட்ச் அப்படியே கண்டினியூஸாக ரன் பண்ணிக்கலாம் சார். நீங்கள் எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. அப்படியே அடுத்த பேட்ச் கலக்கா போட்டு அப்படியே நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் சார். இவ்வளோ சிம்பிளாக இருக்கும் நம்ம மிஷினை. ஸோ உங்களுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் எதுவுமே இருக்காது சார். நீங்கள் போட்டு லேடிஸ் கூட ஆப்ரேட் பண்ணலாம் ஈஸியாக. ஸோ போட்டோம், இப்போ உங்களுக்கு லைவ் ஆயில் எடுத்தோம், புண்ணாக்கு தோண்டி காமிச்சிருச்சு. இப்போ நீங்கள் லைவ் ஆயிலும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 40% சார். அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து 40%, அதிகபட்சம் 45%ங்க. ஆவரேஜாக 40% சார். 10 கிலோ போட்டால் 4 கிலோ ஆயிலுங்க. இப்போ புண்ணாக்கு எடுத்தாச்சுங்க. இப்போ உலக்கி எடுத்து நம்ம சுத்தம் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு ரா மெட்டீரியல் நம்ம மாற்றும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உலக்கி எடுத்து சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்த பேட்ச் நம்ம வேறு ரா மெட்டீரியல் போடுறோம். இப்போ ஒரே கடலையே ஆட்டுறோம்னா உலக்கி எடுக்க தேவையில்லைங்க. இப்போ கடலை ஆட்டிட்டு இப்போ தேங்காய் ஆட்டுறோம் இல்லை எள்ளு ஆட்டுறோம்னா மிஷினை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்த ரா மெட்டீரியல் போடுவோம். ஏன்னா மிஷின் சுத்தம் பண்ணி நம்ம தொடச்சி எடுத்தால் தான் அடுத்த ரா மெட்டீரியல் ஆட்டும்போது அந்த ஸ்மெல்லு வந்து அது மிக்ஸ் ஆகாதுங்க. ஸ்மெல்லு கலர் அது மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு டைம் சுத்தம் பண்ண போகிறோங்க. ஸோ அதே மாதிரி கிரெயின் மூலியமாக தான் எடுக்க போகிறோம், கையில் எடுக்க போகிறது இல்லைங்க. உலக்கிய அந்த கொக்கியில் மாட்டிட்டுங்க. ஸோ அந்த பட்டனை மட்டும் அமுத்தினா போதுங்க. உலக்கி அழகாக தூக்கி வெளியே இறக்கி வச்சுட்டுங்க.
ஸோ இந்த அளவுக்கு விட்டுட்டுங்க. மிஷின் நீங்கள் உள்ளே பார்க்கலாம், சுத்தமாக எதுவுமே இருக்காதுங்க, புண்ணாக்கு எதுவுமே இருக்காது. நம்ம மேலே இருக்க புண்ணாக்கு மட்டும் தோண்டி எடுத்துட்டோம். இப்போ அடியாக நீங்கள் பார்க்கலாம், எங்கேயுமே புண்ணாக்கு இல்லைங்க. அழகாக சுத்தமாக எடுத்தாச்சு. எவ்வளோ யார் வேணால் ஆட்டலாம் சார் இந்த மிஷினை. லேடிஸாக இருந்தால் கூட ஆட்டலாம், ஜென்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக பண்ணிக்கலாம் சார். ஒரு கிராமத்தில் இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த மிஷினை லேர்ன் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்ப்ளிகேட்டாக எதுவுமே இருக்காங்க, எல்லாமே ஈஸியாக பண்ணிக்கலாம். உலகையை ஒதுக்கி உள்ளே போடுறோம், லாக் பண்ணுறோம், கல்லையை போடுறோம், ஆயில் வருது, புண்ணாக்கு தோண்டி போட்டு அடுத்த பேட்ச் போட போகிறோம், அவ்வளோதான் சார். ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டோம் சார் மிஷினை. மரச்சிக்குன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஆட்டுறவங்க நிறைய பேர் புண்ணாக்கு தோண்ட முடியாமலே தொழிலை விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3ல் 1 பங்கு தான் மிஷின் இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் பார்த்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3ல் 1 பங்கு தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மிஷினை ரன் பண்ண முடியாமல் சிலர் வந்து ஆயில் sales பண்ண முடியாமல் நிறைய பேர் ஸ்டாப் பண்ணுறாங்க. மெயின் ரீசன் ஏன்னு கேட்டிங்கன்னா மிஷின் ரன் பண்ண முடியல. இப்போ நான் 1 இயராக நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு டிசைன் ரெடி பண்ணணும். அந்த டிசைனால பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ், எந்த கஸ்டமர்ஸ் இருந்தாலும் பிஸ்னஸ் ஈஸியாக பண்ணணும் ஒரு மைண்ட் செட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ரெடி பண்ணேன். நானே ஓனாக பார்த்தீங்கன்னா இந்த பாட்டம் கேஸ்டிங் நம்ம இங்கே நீங்களே பார்க்கலாம், ரங்கா டெக்னாலஜிஸ் நம்ம ஓன் டிசைனுங்க. நம்ம ஓனாக பேட்டர்ன் ரெடி பண்ணி நம்மளே கேஸ்டிங் ஊற்றி அதுக்கேற்ற மாதிரி மரத்தை ரெடி பண்ணி இப்போ நம்மளே இது வந்து 1 இயராக ஹார்ட் ஒர்க் பண்ணி ரெடி பண்ண டிசைன். ஸோ இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா போகுதுங்க. இப்போ அடுத்து நம்ம ட்ரையல் பார்த்தாச்சு. இந்த மாதிரி எல்லா மிஷினுங்க, ஒரு மிஷின் மட்டும் இல்லை, வீடியோ கால் மட்டும் இல்லைங்க. நான் ரெடி பண்ணுற எல்லா மிஷினும் இந்த மாதிரி போட்டு ஓட்டி பார்த்துட்டு எனக்கு திருப்தியான மட்டும் தான் கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுவேன். மிஷினை சின்ன குறை இருந்ததுன்னா நான் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இங்கே ஆல்டர் பண்ணி தான் மிஷின் ரெடி பண்ணுறது. ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் கண்டிப்பாக கையில் அசம்பிளி பண்ணுறது நம்ம மிஷினிங் பண்ணுவாங்க. சின்ன சின்ன இஷ்யூ இருந்தால் கூட நான் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இங்கே எல்லாம் எனக்கு திருப்தியானதுக்கு அப்புறம் தான் கஸ்டமர் டெலிவரி பண்ணுறது சார். மிஷின் இங்கே எல்லா மிஷின் ட்ரையல் பார்க்குறோம் சார். ட்ரையல் பார்த்தா மிஷின் டெலிவரி பண்ணுறோம். இப்போ வந்து அடுத்து டெலிவரிக்காக மிஷின் வந்து பேக் பண்ண போகிறோம் சார். ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. ஸோ இப்போ நம்ம marachekku மிஷினோட பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃப்ரம் ஸ்டார்டிங் டு எண்ட். நம்ம கலக்கா போட்டிலேருந்து புண்ணாக்கு தோண்டில் வரைக்கும் எல்லாமே எங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மிஷின் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கழுவி முடிச்சு இப்போ டிஸ்பேட்ச் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஹரியானா போகுது மிஷினை. ஸோ இந்த மிஷின் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்கீம் மூலியமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் நிறையா இருக்குது, 35% சப்சிடி வரைக்கும் கிடைக்குதுங்க. சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க 25% சப்சிடி வரைக்கும் தராங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மிஷின் வாங்குறவங்க கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த சப்சிடி ஸ்கீம் பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் நிறையா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நாங்கள் இந்த மிஷின் தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அது இல்லாமல் என்னோட அட்ரஸும் இருக்குது. நீங்கள் லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணி தரோம். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கம்பெனிக்கு வந்து பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் நீங்கள் ஃபோன்லேயே கால் பண்ணுங்கள், நான் ரெஸ்பாண்ட் பண்ணுற ரெடியாக இருக்கேன் சார். ஸோ இந்த வீடியோ பார்க்குற லேடிஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் ஈஸியாக பண்ணலாங்க. ஸோ மெயினாக நம்ம மோட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் இந்த மிஷினை வந்து ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த நம்ம கேன் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ இந்த நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த உலகை லிஃப்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஈஸியாக ஆப்ரேட் பண்ணலான்னு. ஸோ லேடிஸாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் பிஸ்னஸ் ஐடியா கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க சார். ஸோ இவங்கள தான் நம்ம டெக்னீஷியன்ஸ். ஸோ ஃப்ரம் பிகினிங்லேருந்து நம்ம கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அப்பா காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நன்றி.
எல்லாரும் தமிழ். ஸோ இப்போ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சார், நம்ம வந்து கஸ்டமர் டெலிவரி பண்ணுறக்காகவே நம்ம இந்த வெஹிக்கிள் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் சார், வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம பின்னாடி பார்க்கலாம் நீங்கள். இப்போ இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 டன் கெப்பாசிட்டி லோடுங்க. ஸோ நம்ம இந்த வெஹிக்கிள்லேயே பார்த்தீங்கன்னா மிஷின் லோட் பண்ணி கஸ்டமர் பிளேஸ்க்கு டேரெக்டாக போயிட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோம் சார். இப்போ ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மேக்ஸிமம் இப்போ வந்து ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க் ஆகிறனால சவுத் இந்தியா மட்டும் நம்ம ட்ராவல் பண்ணுறோம் சார். கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு. இப்போ அந்த ஸ்டேட் மட்டும் நம்ம ட்ராவல் பண்ணி நம்மளே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு நம்ம அங்கே லைவ் டெமோ காமிச்சிட்டு வரோம் சார். ரொம்ப கம்பல் பண்ணி கேட்குற கஸ்டமருக்கு மட்டும் தான் நான் போகிறேன். மித்தபடி என்ன போக நான் அந்த அந்த சுச்சுவேஷன் பொறுத்து சார். இப்போ இந்த மந்த் கொஞ்சம் ஆர்டர் கம்மியாக இருக்கேன், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன்னா நான் ட்ராவல் பண்ணி பண்ணுறேன் சார். இப்போ ஆர்டர் ஜாஸ்தியாக இருக்கப்போ நான் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா நான் ஒருத்தன் தான் இங்கே எல்லாமே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் இல்லைன்னா ஒர்க் நின்றனால இப்போ நான் மெயினாக என்னோட கண்ட்ரோல் தான் எல்லாமே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ராவல் பண்ணுறேன் சார். முடியாத டைமில் வந்து கஸ்டமர் இங்கேயே கூப்பிட்டு நான் கம்பெனிலே இங்கே வச்சு ட்ரைனிங் கொடுத்து இங்கே நான் வந்து லைவ் டெமோ காமிச்சிட்டு இங்கே நான் லோட் பண்ணி கொடுத்துட்றேன் சார்.